ஹலோ வியூயர்ஸ், இந்த பதிவில் இப்பொழுது நாம் அனைவரும் ஆர்வத்துடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய தாக்கம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன என்பதை விவரமாக பார்க்க இருக்கிறோம். அதாவது கோச்சாரத்தில் பொதுவாகவே சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சிக்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதற்கு நிகரான முக்கியத்துவம் இந்த ராகு கேது என்ற இரண்டு கிரகங்களுக்குமே நாம் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு ராசியிலும் கிட்டத்தட்ட பதினெட்டு மாதங்கள், அதாவது ஒன்றரை வருடம் வரை இருக்கக்கூடிய இந்த ராகு மற்றும் கேது இந்த இரண்டு சாயா கிரகங்கள், அதாவது நிழல் கிரகங்கள், நாம் அலசி ஆராயும் பொழுது ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை என்ற ஒரு சொல்லடையை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இவர்கள் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அந்த வீட்டின் அதிபதியை போல் செயல்படுவார்கள். எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார்களோ அந்த நட்சத்திர அதிபதியாக செயல்படுவார்கள். பிறப்பின் சூட்சுமம் என்றால் அதனை நாம் ராகு என்று சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்திலும் பற்றற்ற ஒரு நிலையை வந்து இந்த கேது என்ற கிரகம் ஞானத்தை கொடுத்து அதன் மூலம் ஒரு பற்றற்ற நிலையை கொடுக்கும். இந்த ராகு கேது இரண்டு கிரகங்களுமே கர்மாவை பிரதிபலிக்கக்கூடிய கிரகங்கள். வருகிற மே மாதம் பதினெட்டாம் தேதி எந்த ஒரு பயிற்சியிலும் இல்லாத ஒரு பிரத்யேகமான விஷயம் என்னவென்றால், இந்த ராகு என்ற கிரகம் இப்பொழுது பெயர்ச்சியாகி மிதுனத்திலிருந்த குருவின் ஒன்பதாம் பார்வை என்று சொல்லக்கூடிய விசேஷமான பார்வையை பெற இருக்கிறார். இதனை ஜோதிட ரீதியாக குரு சண்டாள யோகம் என்ற சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது. பல ராசிக்காரர்களுக்கு அபரிதமான நல்ல பலன்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். கும்பராசி சார், இன்னும் ஏழரை சனி முடியல, மார்ச் மாதம்தான் முடிய போகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் அர்த்தாஷ்டம குருன்னு சொல்கிறாங்க, இந்த பக்கம் அஷ்டமத்தில் கேதுன்னு சொல்கிறாங்க. ஒன்றுமே முடியல சார். ரெண்டாம் இடத்துல ராகு சார். ஏதாவது ஒரு பிரச்சனையை ஆரம்பித்தா திரும்பவும் அதே இடத்துல தான் வந்து நிற்கிது. சரி, அதே இடத்துல தான் நிற்கிது, பரவாயில்லன்னு பார்த்தா கடன் மட்டும் ஒரு படி ஜாஸ்தியாயிருக்கு. கடன் சொச்சம் உயிர் மிச்சம். திரும்ப திரும்ப கடனில் ஒரு சிலந்தி மாதிரி மாட்டி கொண்டிருக்கிறோம். கும்பராசிக்காரர்கள் டோட்டலாகவே காலி, வெறும் உயிர் மட்டும்தான் எங்கள் உடலில் இருக்கிறது என்று சொல்வதை போன்ற ஒரு நிலைமையில்தான் நாங்கள் இருக்கிறோம் என்பதுதான் பல கும்பராசிக்காரர்களின் நிலைமை. இப்பொழுது இந்த காலகட்டங்களில் இவர்களுக்கு ஏழரை சனியில் நடு சனி என்பவர் விலகி ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்.
நான்காம் இடத்தில் இருந்த குரு என்பவர் நான்காம் இடத்தை விட்டு ஐந்தாம் இடத்துக்கு வருகிறார். இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். குரு ராசியை பார்க்கிறார், அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். இதையும் தவிர பழம் நழுவி பாலில் விழுவது போல் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது என்பவர் ஏழாம் இடத்துக்கு வருகிறார். எட்டாம் இடம் என்பதுதான் நமக்கு தோல்வியையும் அவமானத்தையும் கொடுக்கக்கூடிய இடம். ஏழாம் இடத்தில் கேது பகவான் வந்து அமர்ந்த பிறகு ஏதாவது சின்ன சின்ன டென்ஷன்ஸ் கொடுப்பார். ஆனால் எட்டாம் இடத்துல இருக்கிற கேதுவுக்கு கம்பேர் பண்ணினா அது ஒரு ஃபைவ் பர்சன்ட் தான். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முடியது போல் வரக்கூடிய விஷயங்கள் கடைசி நேரத்தில் தடையாகும். எப்படி சார் தடையாகும்? வரக்கூடிய வரன் எங்களுக்கு இந்த எலிஜிபிலிட்டி இருக்குது, எங்களுக்கு ரெண்டு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதனுடைய ஒருத்து ஒரு கோடி ரூபான்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த ஒரு கோடி ரூபா ப்ராப்பர்ட்டிக்கு மேலே ஒன்றரை கோடி ரூபாய்க்கு கடன் வச்சுருப்பாங்க. அதை சொல்ல மாட்டாங்க. அது கடைசி நேரத்தில் நமக்கு தெரிய வரும். அதனால் அந்த திருமணம் ரத்தாகும். அதனை நாம் ஒரு விதத்தில் நல்லது என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். படிக்காத விஷயத்தை இவர் படித்திருக்கிறார், செய்யாத விஷயத்தை இந்த அம்மா செய்கிறது என்று வரனை காண்பிப்பார்கள். கடைசி நேரத்தில் நமக்கு உண்மை தெரிந்து ஒரு தெளிவு ஏற்படும். வியாபார கூட்டாளி முதலில் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வரேன்னு சொல்வார், கடைசி நேரத்தில் என்னால் முடியலன்னு கைவிரிப்பார். இதெல்லாம் நம்மை பெரிதாக பாதிக்காது. எனவே திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் வியாபார கூட்டாளிகள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சின்ன சின்ன டென்ஷன்ஸ் என்பதை ஏழாம் இடத்தில் வரக்கூடிய கேது என்பவர் நமக்கு கொடுத்தாலும் அதனை நமது நல்லதுக்கு என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலில் கேது பகவான் சூரியனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் கவனமாக நாம் நம்மை பார்த்து கொள்ள வேண்டும். பிறகு சுக்கிரனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஒன்பதாம் இடத்துக்கு சுக்கிரன் அதிபதி என்பதால் இந்த இரண்டாம் திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள் கொஞ்சம் கவனமாக வரக்கூடிய வரன்கள் அந்த இரண்டாம் திருமணத்துக்கு உண்மையாகவே தகுதியானவர்களா, விவாகரத்து வாங்கிவிட்டோம் என்று சொல்லியிருப்பார்கள். ஆனால் விவாகரத்துக்கே அவர்கள் முயற்சி செய்திருக்க மாட்டார்கள். அதற்குண்டான ஆவணங்களை நீங்கள் குறிப்பாக பரிசீலனை செய்து கிடைக்கக்கூடிய நல்ல அனுகூலமான விஷயங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களது வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் தொந்தரவு கொடுக்காத உணவை எடுத்துக்கொண்டு மிகவும் காரமான உணவை தவிர்த்து சாத்வீகமான உணவை எடுத்துக்கொள்வது புத்திசாலித்தனம். இந்த ஏழாம் இடத்துல வரக்கூடிய கேது இந்த அளவுக்கு நமக்கு அனுகூலங்களை கொடுக்கும். ராசியில் வரக்கூடிய ராகு என்பவர், இந்த ராகு என்பவருக்கு பொதுவாகவே தாம் இருக்கக்கூடிய வீட்டின் அதிபதியாக செயல்படுவார். ராசியாதிபதி ராசியில் இருக்கிறார், அவருக்கு குருவின் பார்வை வந்து அமர்கிறது. இதனால் இது நாள் வரை உங்களுக்கு எதிலெல்லாம் பிரச்சனைகள் இருந்ததோ அவற்றில் ஒரு தெளிவு என்பதும் ஒரு தீர்க்கம் என்பதும் கிடைக்கும். ஒரு விடாப்பிடியாக பிடிவாதமாக ஒரு விஷயத்தை நாம் முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை ராசியில் அமர்ந்த ராகு என்பவர் நமக்கு கொடுப்பார். இவை நமக்கு அனுகூலமான விஷயங்களாக, அதாவது நமக்கு ஆக்கப்பூர்வமான விஷயங்களாக, தெளிவான விஷயங்களாக நாம் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். முதலில் குருவின் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது நமக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதும், நமக்கு வருமானம் வருவதுமாக, குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படுவதுமாக, நாம் நினைத்த காரியங்களில் நமக்கு வெற்றியை ஒன்றுக்கு பல மடங்கு கொடுப்பவராக வருவார். பிறகு ராகு பகவான் சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது திடீர் வருமானம், ஸ்பெக்குலேட்டிவ் இன்கம், வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டில் குடியுரிமை கிடைப்பது, அதன் மூலம் நாம் வெளிநாடுகளில் ஒரு நல்ல அபிவிருத்தி பெற முடியும் என்ற ஒரு நிலைமையை ஏற்படுத்துவார். பிறகு ராகு என்பவர் செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நமது சகோதரர்கள் மூலம் நன்மையும், நமது தொழிலில் மேன்மையும், வீடு, வாகனங்கள், மனை, தோட்டம் போன்ற விஷயங்களை இதுநாள் வரை ஒரு நல்ல விலைக்கு விற்க வேண்டும் என்று காத்திருந்த நபர்களுக்கு ஒரு நல்ல விலை, நல்ல லாபம் கிடைப்பதனால் பலவிதமான கடன்களை தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதன் பிறகும் ஒரு லாபத்தை வீட்டுக்கு எடுத்து செல்லக்கூடிய அமைப்பாக நல்ல அபிவிருத்தியான பலன்களை கொடுப்பதற்கு ராசியில் அமரக்கூடிய ராகு குருவின் பார்வையில் வந்து நிறைய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த காலகட்டங்களை நீங்கள் பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது என்பவருக்கு மட்டும் தொடர்ச்சியாக ஏழு வாரங்கள் பிள்ளையார் கோயிலுக்கு நீங்கள் அருகம்புல் மாலை சாத்தி அர்ச்சனைகள், அபிஷேகங்கள், அன்னதானங்கள் செய்வதன் மூலம் மேலும் மேலும் அபிவிருத்தி பெற முடியும். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். நிறைய விஷயங்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. வாழ்த்துக்கள். நன்றி.